நிறைய வாட்டி நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. அதுக்கெல்லாம் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நான் அடுத்தது வந்து இப்போது ஃபஸ்ட்டு ஐஏஎஸ்க்குன்னு எய்ம் பண்ணியிருந்தேன் நான். அதனால் ஐஏஎஸ்க்கு ஒரு டிகிரி தேவைப்படுறதுனால ஒரு எம்பிபிஎஸ் ஒரு டிகிரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் ஐஏஎஸ்க்கு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அப்படி ஐஏஎஸ் கிடைக்கலனா கூட எம்பிபிஎஸ் வச்சு நான் வேறு எதுனா ட்ரை பண்ணிப்பேன். அதான் எனக்கு எய்மிங்காக இருக்குது. கடைசியாக எங்கள் அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, என் டீச்சர்ஸ்க்கு, என் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன்.
அதுக்கு நான் நிறைய ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன் வீட்லயே. கண்டிப்பா ஆகி திரும்பி இங்க வருவேன்ற சொல்றேன். அஹ் எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அவங்க இல்லாம நான் இவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்க மாட்டேன். Thank you.
Tenth standard. So அவர் இன்னைக்கு வர முடியல. அவங்க அம்மா வந்து இந்த சான்றிதழை வாங்கியிருக்காங்க. ஆஹ் அவங்க சில வார்த்தைகளை பேசணும். ஆஹ் நம்ம மகன் ஆஹ் இந்த மாதிரிலாம் ஆஹ் இந்த விஷயத்துக்கு ஆஹ் ரொம்ப ஆஹ் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க. ஸோ அது அந்த அவர் பேச முடியலன்றதை அவங்க அம்மா மூலியமா இதை தெரிவிக்கிறோம். ஆஹ் ஒரு சில வார்த்தைகள்.
அது எல்லாருக்கும் முதல்ல நன்றி. ஃபர்ஸ்ட் என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் வரைக்கும் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் காரணத்தினால நான் இதே ஸ்கூலில் தான் நான் படித்தேன், எருக்கஞ்சேரி ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஸோ அந்த டைம்ல எப்படி எஜுகேஷன் இங்கே இருந்ததா அந்த ஐடியாவில் வந்து நான் என் பையனையும் இங்கே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து சேர்த்தேன். அப்போ அட்மிஷன் க்ளோஸ்டு. அப்பயுமே வந்து சார்கிட்ட கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணேன். அங்கே ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரு சூழ்நிலையிலையும் சார் அவருக்கு அட்மிஷன் கொடுத்தாங்க. கொடுத்து ஆனா பையன் கொஞ்சம் சேட்டை தான், நானே அதை சொல்றேன், வேற வழி இல்லை. அப்படியாப்பட்டவனா இந்த அளவுக்கு எப்படி சொல்றது, ஆஹ் ஒரு நல்ல மார்க்ஸ் எடுக்க வச்சு ஒரு நல்ல இதுக்கு இப்போ அவன் அவனோட ஆசை வந்து என்ஜினியர் ஆகணும் அப்படின்றது, ஸ்பேஸ் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் யாருன்றதை புரிய வச்சது இந்த ஸ்கூல் சார் அவனுக்கு. அதாவது ரொம்ப ஆஹ் ஒரு ஒரு அதாவது குடும்ப கஷ்டம் தெரியும், இருந்தாலுமே வந்து அதை ஒரு இன்வால்வ் பண்ணி எடுத்து பண்றதுக்கு அந்த இது இல்ல. அதை புரிய இன்னைக்கு புரிஞ்சிருக்கு. இன்னைக்கு அவன் இங்க வராததுக்கு காரணமே நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரணும்னு நினைச்சேன், அதை நான் லூஸ் பண்ணிட்டேன், அடுத்து நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டு அந்த இடத்துல நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை நீங்க போய் நீங்க ரிசீவ் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வந்து நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டு வரேன் அங்க அப்படின்னு சொல்லி. Thank you.
நன்றிமா, நன்றி.